Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளோட மொபைல் நம்பரும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலமாக இப்போ எடுக்கலாம். ஸோ இது எடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு ரேஷன் கடை ஓப்பனில் இருக்கா அல்லது க்ளோஸில் இருக்கா, ஸோ இன்றைக்கி வந்து பொருட்கள் போடுவாங்களா மாட்டாங்களா, ஸோ இருப்பு நிலைகள் எப்படி இருக்குது, ஸோ நம்ம புகார் தெரிவிக்கணும் அப்படின்னா எப்படி தெரிவிக்கிறது, புதிய ரேஷன் அட்டை வந்துருச்சா ரேஷன் கடைக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2 Cleverங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு நீங்கள் மொபைல் அல்லது ப்ரௌசரில் ஏதாவது TNPDS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பொது விநியோக திட்டத்தோட வெப்சைட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நம்பர் ஃபுல்லாகவே நம்ம எதுவும் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தோட அஃபீஷியல் வெப்சைட்டு. இதில் முதன்மை அப்படின்னு இருக்குது, முகப்புக்கு பக்கத்தில் முதன்மை நியாய விலை கடைகள் அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகளோட, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு தாலுக்காவிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராமம் குக்கிராமமாக இருந்தாலும் அங்கே ரேஷன் கடை இருக்கும். அந்த ரேஷன் கடையோட contact number தான் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முதன்மையில் நியாய விலை கடைகள் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததுமே நியாய விலை கடைகள் இன்றைய தேதியில் உள்ள நியாய விலை கடைகள் பற்றி விவரங்கள் அப்படின்னு இருக்கும். இங்கே கிளிக் செய்யணும்னா அதை கிளிக் பண்ணிடுங்க. அதை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்திருக்கும். ஸோ நான் திருவள்ளூர் அப்படின்னு இருக்குது, நான் திருவள்ளூர் கொடுத்துட்றேன். அதே மாதிரி திருவள்ளூர் கொடுத்ததும் தாலுக்கா கேட்குது. ஸோ நான் ஆவடி தாலுக்காவை கொடுத்துட்றேன். ஆவடி தாலுக்காவை கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கடை குறியீடு இருக்கும். அந்த ஆவடி தாலுக்காவில் எத்தனை கடை இருக்கோ அத்தனை கடையோட குறியீடு இருக்கும். கடை பொறுப்பாளர் நமக்கு, அதாவது கடையின் பெயர் கொடுத்துருப்பாங்க, அமுதம் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை ஒன்று இருக்குது. அங்கே தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 லெட்டர் தான் தெரியும். அப்புறம் ஒரு 6 லெட்டர் பார்த்தீங்க அப்படின்னா XXX அப்படின்னு இருக்கும். கடைசி 2 லெட்டர் தெரியும். பட் இதை வச்சுட்டு நம்ம எப்படி மொபைல் நம்பரை எடுக்கிறது அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரேஷன் கடையோட மொபைல் நம்பர் ப்ளஸ் அட்ரஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு அப்ளிகேஷன் மூலம் எடுத்துக்கலாம். அந்த அப்ளிகேஷனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட மொபைலில் ப்ளே ஸ்டோர் போயிருங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு அதில் கீழே சர்ச்சில் கூட்டுறவு அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். அது ஓப்பன் அப்படின்னு இருக்கும். நான் ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்ததுமே இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும், சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இதில் கீழேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட் ஆப்ஷனாக இருக்கும், நியாய விலை கடைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து அலோ கூட்டுறவு to access this device location, அதாவது டிவைஸ் லொக்கேஷன் வந்து ஆன் பண்ண சொல்லுது. ஒன்லி this time மட்டும் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகள் நான் டிஸ்ட்ரிக்ட்டு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக் தான் கொடுத்துருந்தேன். ஸோ நான் திருவள்ளூரே கொடுத்துக்கிறேன், ஓகேங்களா?
ஸோ அதே மாதிரி வட்டமும் நான் கொடுத்துக்கிறேன். வட்டம் பார்த்தீங்கன்னா ஆவடி வட்டம். அதுக்கடுத்த கிராமம் நான் கொடுத்துக்கிறேன். தேடுக அப்படின்னு இருக்குது, நான் தேடுக கொடுத்துட்றேன். கொடுத்தும் பாருங்கள், கீழே பாருங்கள், நேம், அட்ரஸ், ஃபோன் நம்பர் இது எல்லாமே அப்படியே வந்துடும். சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் செக் பண்ணணும். ஸோ அதே மாதிரி நான் வேறு தாலுக்கா ஏதாவது கொடுக்குறேன். ஸோ இதோட மொபைல் நம்பரும் பாருங்கள். ஸோ இங்கே நேம், கடையோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைமும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதோட இதை செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எத்தனை கடை இருக்கோ அத்தனை கடைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மொபைல் நம்பர் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்த இந்த வழிமுறைகள் மூலம் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையோட மொபைல் நம்பர் நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மொபைல் நம்பர் தெரிஞ்சுக்கிட்டு ரேஷன் கடை இருக்கா இல்லையா, இருப்புகள் இருக்கா இல்லையா, அதே மாதிரி புதிய ரேஷன் சம்மந்தமான ஏதாவது தகவல் நமக்கு தெரியணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மொபைல் நம்பர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.